ஹாய் வீவர்ஸ், இனி வரக்கூடிய வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்திக் வந்து அந்த சைடு போகும்போது சாமுண்டேஸ்வரியை கடத்திட்டு போகிறத பார்த்துடுறாரு. காரை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு சாமுண்டேஸ்வரி எங்கே அடைச்சி வச்சுறாங்களோ அந்த இடத்துக்கு போயிடுறாரு. அங்கே போயிட்டு ரவுடிங்களெல்லாம் அடிச்சு தூக்கி போட்டுட்டு நம்ம சாமுண்டேஸ்வரியை காப்பாற்றிடுறாரு. அந்த இடத்துல ஒரு ரவுடி ஃபோனை விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல தான் தெரிஞ்சது இதை யார் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம சிவனாண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. சிவனாண்டி கால் பண்றாரு அந்த ரவுடிக்கு. அந்த கால் அட்டன் பண்ணி சாமுண்டேஸ்வரி தான் பேசுறாங்க. என்ன சிவனாண்டி, உன் ஆளுங்களே என்னைய கடத்திட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கியா? பாத்தியா ராஜா வந்து என்னை காப்பாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி சிவனாண்டி கிட்ட சம்மதிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சிவனாண்டிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இங்க நம்ம கார்த்திகிட்ட சாமுண்டேஸ்வரி கேட்குறாங்க, சீக்கிரம் வா ராஜா, அந்த கல்யாணம் நடந்துற போகுது அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக்கு ஒண்ணுமே புரியல. என்ன மேடம் சொல்றீங்க, கல்யாணத்தை நிப்பாட்ட போறீங்களா? ஆமா, மகேஷ் ஒரு பொறுக்கி, அவன் அண்ணி கூட தப்பான உறவு வச்சிருக்கான். இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும். நான் தான் சரி கொஞ்சம் பொறுமையா இருப்போம்னு பார்த்தா கடைசியில் என்னையவே தூக்கிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கார்த்திகிட்ட சொல்ல, அதுக்கு கார்த்திக் வந்து சொல்றாரு, என்ன மேடம் நான் வந்து இந்த உண்மையை நிரூபிக்க நான் மல்லிகா டாக்டர் நர்ஸா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ போராடிக்கிட்டு இருந்தேன், கடைசியில உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் சொல்றாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, ராஜா பேசுறதுக்கு டைம் இல்லை, வா நான் கார்ல போகும்போது எல்லா விஷயத்தையும் சொல்றேன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. கார்ல போகும்போது நம்ம கார்த்திக் கேட்குறாங்க, என்ன மேடம் எப்படி தடுத்து நிறுத்த போறீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, நான் ஆல்ரெடி ரேவதிக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திக்கு ஷாக்குக்கு மேல ஷாக் கொடுக்குறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இதை கேட்டதுமே நம்ம கார்த்திக் வந்து என்ன மேடம் சொல்றீங்க, யாரு மாப்பிள்ளை அப்படின்னு கேட்க அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, நீ வா மண்டபத்துக்கு வா, அதுக்கப்புறம் தான் உனக்கு எல்லா விஷயமும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு வேகமா போறாங்க. அந்த இடத்துல நம்ம மயிலுக்கு நம்ம கார்த்திக் கால் பண்ணி சொல்றாங்க, இங்க பாருங்க மயில், எப்படியாவது அந்த கல்யாணத்தை நடத்த விடாம தடுத்துங்க, நாங்க வந்துகிட்டே இருக்கோம், சிவனாண்டி வந்து சாமுண்டேஸ்வரி மடத்தை கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. மயில் சொல்றாங்க, இங்க நான் ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியாது, சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கார்த்திக் வந்து வேகமா கார் எடுத்துட்டு போறாங்க. அந்த இடத்துல நம்ம சிவனாண்டி மூஞ்சே செத்து போச்சு. நம்ம மாயா வந்து எதுக்காக நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சிவனாண்டி சொல்றாங்க, அந்த டிரைவர் சாமுண்டேஸ்வரியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கானா அப்படின்னு சொன்னதுமே நம்ம மாயாவுக்கு கண்ணு முழியெல்லாம் பிதுங்கி வெளியில வர மாதிரி ஆயிடுச்சு. அவங்களுக்குலாம் ஒண்ணுமே புரியல. இப்போ சாமுண்டேஸ்வரி வந்தா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது, அவங்க வரதுக்குள்ள எப்படியாவது இந்த கல்யாணத்தை நம்ம நடத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர்கிட்ட சொல்றாங்க, வேகமா மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அதுக்கு மயில் சொல்றாங்க, நீங்க வேகமாலாம் சொல்லாதீங்க, பொறுமையாவே சொல்லுங்க, அதான் டைம் தான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து ஐயர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் சாமுண்டேஸ்வரி கடைசியா வந்து செம்மையா என்ட்ரி கொடுக்குறாங்க. தாலி கட்டுற நேரத்துல கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி கத்துவாங்க. இது நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தானே, என்னைய கால் வச்சு கடத்துற அளவுக்கு ஆயிட்டியா சிவனாண்டி அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துல ஃபர்ஸ்ட் சிவனாண்டியை தான் அசிங்கப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த டோஸ் நம்ம மகேஷ்க்கு தான். ஏ மகேஷ் எந்திரா, என் பொண்ணு பக்கத்துல உட்காரதுக்கு உனக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை கண்டபடி திட்டி அங்கிருந்து மகேஷை எழுப்பிடுவாங்க. ரேவதி கேட்பாங்க, என்னமாச்சு, என்ன நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல. உனக்கு எதுவுமே தெரியாது ரேவதி, இவன் சரியான ஃப்ராடு அயோக்கியன், இவனை மாதிரி ஒருத்தனை நீ கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது, அவன் அண்ணியோடைய தப்பான உறவு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம ரேவதி வந்து ஏற்கனவே மாயா வந்து அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அதனால அம்மா நீங்களும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கம்மா, எல்லாருமே அவங்கள தப்பாக பேசுகிறாங்க, நீங்களும் ஏன் தப்பாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்லுவாங்க, இல்லைம்மா உனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மாயா மகேஷ் பண்ண விஷயத்தெல்லாம் நம்ம சாமுண்டேஸ்வரி ரேவதி கிட்ட சொல்லுவாங்க. அது அதை கேட்ட ரேவதிக்கும் ஒன்றுமே புரியாம தான் அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. நம்ம கார்த்திகை தான் சொல்லுவாங்க, ராஜா நான் ரேவதிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன்னு சொன்னல, அது வேற யாரும் இல்லை, நீ தான். ஒழுங்கா போயிட்டு ரேவதி கழுத்துல தாலியை கட்டி என் பேச்சை நீ கேட்பல்ல, என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கார்த்திகிட்ட கெஞ்சுவாங்க. அத்தை வந்து இவ்வளோ தூரம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கும் தாலி எடுத்து ரேவதி கழுத்துல கட்டிடுவாங்கல்ல. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.